Hi guys, welcome back to our channel. நாங்கள் தான் உங்கள் மதன் திவ்யா. மதன் திவ்யான்னும் போது மதனை காணும் போதே தெரியும், மதனை வச்சு ஏதோ சம்பவம் பண்ண போறீங்கக்கா அப்படின்னு. அதே தான் மதனை வந்து நம்ம ப்ராங்க் பண்ண போகிறோம். என்ன ப்ராங்க் அப்படின்னா இரிட்டேட்டிங் ப்ராங்க் பண்ண போகிறோம். எல்லாருமே வந்து ஒரு 4-5 பேர் இதை கேட்டிருந்தீங்க, அண்ணா வந்து இரிட்டேட்டிங் ப்ராங்க் பண்ணுங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு. என் சேனலில் மோஸ்ட்லி நான் நிறைய ப்ராங்க் போடவே இல்லை. மதனோட ப்ராங்க்கில் தான், மதனோட சேனலில் தான் ப்ராங்க் போட்டுகிட்டே இருக்கோம். சரி ஓகே, நம்ம சேனலை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராங்க் வந்து என்னோட சேனல்லையும் போடுவோம், மாமாவோட சேனல்லையும் போடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து மாமாவோட சேனல் தான் போட போகிறோம். ஏன்னா அவன் வந்து தான் கொஞ்சம் ப்ராங்க் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா அவன் வந்து போன வாட்டி வந்து என்ன அவன் ப்ராங்க் பண்ணிட்டான், இந்த வாட்டி நம்ம ப்ராங்க் பண்ணி ஆகணும்ல. ஸோ அதே தான் மதனை வந்து இரிட்டேட்டிங் ப்ராங்க் பண்ண போகிறோம். அவன் வந்து இப்போ எங்கே அண்ணாவை காணோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, அண்ணாக்கு வந்து இந்த ஆக்சிடெண்ட் ரீசெண்டாக எங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுல, அப்போது வந்து லைட்டாக தான் வந்து செக்கப் போயிட்டு டேப்லெட்லாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து பாடி பெயின் ஹெவியாக வர ஆரம்பிச்சிச்சு. சர்ஜரி பண்ண இடம்லாம் ரொம்ப வலிக்குது, கை கால்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு அம்மாட்ட ஒரே புலம்பல். அம்மா வந்து நேற்று தான் ஊர்லேருந்து வந்தாங்க. காலைல வந்து ஃபோன் அடித்த உடனே ஒரே புலம்பல். சரி அம்மா என்ன சொல்லிட்டாங்க, சரி வாடா ஒரு வாட்டி நம்ம போயிட்டு ஃபுல் பாடி செக்கப் பண்ணிட்டு வந்துடலாம், ஏதாவது உள்காய் ஏதாவது இருக்கான்னு பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கூப்பிட்டு போயிருக்காங்க. காலைல 10 மணிக்கு போனாங்க ரெண்டு பேரும். இன்ன வரைக்கும் ஆளை காணோம், என்ன ஏதுன்னு ஒரு ஃபோனும் அடிக்கல, ஒன்றும் சொல்லலை. சரி அவன் வர்றதுக்குள்ளே நம்ம ஒரு ப்ராங்க் ஐடியா ரெடி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி நான் அவ்வளோ நேரம் வீடெலாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். சரி நம்ம ஒரு ப்ராங்க் பண்ணிவிடுவோம் அவன் வர்றதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி தான். ஆக்சுவலாக எனக்கு வந்து கோல்டாக இருக்குது. நான் எனக்கு கோல்டாக இருக்கும் போது மதனுக்கு வந்து நான் தும்முறது சுத்தமாக பிடிக்காது. Because ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தும்முனா பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் எனக்கு கோல்டு பிடிச்சதுன்னா நான் கண்டினியூவாக தும்மிக்கிட்டே இருப்பேன். அவனுக்கு பிடிக்க முடியாது. ஏய் எட்ட பொடி அந்தாண்ட தள்ளி போயிட, எனக்கு ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். தும்மல் தும்முனா யாருக்காவது ஒட்டிக்குமா கைஸ்? நான் கேட்குறேன். அநியாய அக்கிரமம் பண்ணுவான். ஸோ இதை வச்சு நம்ம இன்னைக்கு இரிட்டேட்டிங் பண்ணுவோன்னு தான் நான் ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். ஓகே, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், எங்களுக்கு வந்து Instagram ID and YouTube account வந்து என்னன்னா, இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து மாமாவோடது கால் மீ Lion King. அப்போ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க சேனல் தான் மாமாவோட யூடியூப் அக்கௌண்ட். என்னோடது Instagram ID world win couple and என்னோட யூடியூப் சேனலும் வேர்ல்டு வின் கப்பிள் தான். மறக்காம ரெண்டுத்தையும் இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், வாங்க இப்போ பிளாக்குள்ள போகலாம். சரி ஓகே, நான் வரத்துக்குள்ளே கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மைக் எங்கே வைக்கணும்னு வச்சுட்டு, ஆக்சுவலாக நான் ஒரு மைக் வச்சுருக்கேன். நான் இந்த எப்போவுமே எங்கே வைப்பேன்னு உங்களுக்கு தெரியும், நான் அங்கே தான் வச்சுருக்கேன். ஒரு மைக் மட்டும் அவன் வந்து எங்கே உட்காருவான்னு தெரியாது. கட்டில் உட்காருவானா, மேலே உட்காருவானா, கீழே உட்காருவானா, எங்கன்னு தெரியாது. வந்த உடனே கிச்சனுக்குள்ளே தான் போவான். போய் பிளாக் காஃபி போடு பாப்பா அப்படின்னுவான். சரி ஓகே வாங்க, நம்ம போயிட்டு அதுக்குள்ளே கேமராவையும் மைக்கும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருவோம். ஓகேவா?
ஓகே கைஸ், கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. மாமா வந்து வர்றது மட்டும்தான். ஐயோ எப்போ வருவான் ஏது வருவான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா அவன் வந்து நம்ம இரிட்டேட் பண்ணோம் அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே மூஞ்சி காமிச்சிருவானா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்னடா இவன் சும்மா மூஞ்சி காமிச்சிட்டே இருக்கான். நான் நார்மலாகவே அவனை இரிட்டேட் பண்ண மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன்னா லைட்டாக அந்த கிஸ் பண்ணுறது, நம்மம்மா ரொமான்ஸ் இல்லையா அப்படின்னு அப்படி கேட்குறது அப்படின்னும் போதெல்லாம் அவன் லைட்டாகவே இரிட்டேட் ஆவாங்க, டென்ஷன் ஆகுவான். ஏய் என்ன சும்மா சும்மா ஏதாவது கொஞ்சினே இருக்காங்க. அவனுக்கு கிஸ் பண்ணால் பிடிக்காது, ரொமான்ஸ் பண்ணால் பிடிக்காது, எது பண்ணாலும் அவருக்கு பிடிக்காது. அவராக பண்ணாதான் அவருக்கு பிடிக்கும். நம்ம பண்ணோன்னா ஏய் தள்ளிப்போ அதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் இப்போ நான் உண்மையாகவே வந்து அவனை வந்து இரிட்டேட்டிங் பண்ண போகிறேன், என்னென்ன பண்ணி இரிட்டேட்டிங் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு வச்சுருக்கேன். இந்த தும்மல் ஒரு பக்கம் இருக்குது, அதுக்கப்புறம் கிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. எது பண்ணால் அவன் இன்னும் உச்சக்கட்ட இரிட்டேட்டிங் போவான் அப்படின்னு நான் யோசிச்சு வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு தெரில. கோ வித் the flow தான். என்னமோ நடக்குது, மர்மமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஏன்னா என்னால் முடியல காசு, உண்மையாகவே எனக்கு கோல்டு பிடிச்சிக்கிட்டு தலையெல்லாம் ஒரு பக்கம் வலிக்குது. மாமா தான் ஃபோன் அடிக்கிறா, ஒரு நிமிஷம் இருங்க. சொல்லு மாமா, சொல்லு மாமா. ஏன் மாமா என்ன
கீழே வா, வந்து கூட்டு போ.
என்னாச்சு
கீழே வா,
என்னன்னு சொல்லு.
நீ வா திவ்யா.
என்ன ஒரு மாதிரி பேசுற, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, வா சொல்கிறேன்.
சரி இதை வர இரு. என்ன ஒரு மாதிரி பேசுறான்?
5 minutes later. 5 minutes later.
என்ன மாமா என்ன?
புடிடா, புடி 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 திவ்யா, தூக்கு.
இங்க வா. என்னாச்சு?
ஒன்று ஒன்று தூக்கு. வீட்டுக்கு போய் சொல்கிறேன்.
என்னடா
இல்லை வா,
எங்க எங்க விழுந்து வாரிட்டியா?
இல்லை வா, வீட்டுக்கு போகலாம்.
ஆ
லியோ
லியோ இருமா இருமா ஒரு நிமிஷமா. லியோ லியோ டேய் என்னம்மா இங்க விழுந்துட்டியா? என்னாச்சு?
ஒன்றும் இல்லை,
ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்க? தாங்கி தாங்கி
ஒன்றும் இல்லை. எப்பா
என்னடா ஆச்சு சொல்லுடா. ஏன்டா
நீ கை வைக்காத, கை
என்ன
படுக்க வை, கொஞ்சம் படுக்க வை சொல்றேன்.
என்னாச்சு?
புடி புடி புடி, வலிக்குது புடி.
புடிச்சதா இருக்கு, என்னன்னு சொல்லு.
அம்மா இதெல்லாம் தலடி தலடி. அம்மா தலையில வை.
என்னடாச்சு? என்ன
படுக்க வை.
ஏன் என்ன
ஒன்றும் இல்லை.
ஹாஸ்பிட்டல் தானே போனோம்? காலைல 10 மணிக்கு போனேன். என்ன இன்னும் இவ்வளோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? இரு, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
படுக்க முடியல திவ்யா, புடி திவ்யா, புடி திவ்யா, படுக்க முடியல.
என்ன பண்ணுதுன்னு சொல்லு. ஏய்
அப்பா
என்னடா இது? என்ன பண்ணின? என்ன ஆச்சுமா?
கை வைக்காத, கை வைக்காத, கை வைக்காத, கை வைக்காத,
என்னாச்சு? என்னன்னு சொல்லு.
கை வைக்காத, தயவு செஞ்சு படுக்க வை இப்படி.
ஐயோ, நீ என்னன்னு சொல்லு. என்னடா என்னாச்சு? ஐயோ, என்ன பண்ணி வச்சிருக்க?
காசு இல்லை திவ்யா.
பாடி செக்கப் தானே போறேன்னு சொன்னேன்.
செக்கப்புக்கு தான் திவ்யா போனேன்.
அப்புறம் என்ன இது? என்ன பண்ணி வச்சிருக்கிற?
நான் என்ன பண்ணேன்?
என்னடா இது? ஏன்
செக்கப்புக்கு போனேன் திவ்யா, கிட்னி எடுத்துட்டாங்க. போதுமா?
கிட்னி எடுக்க வரைக்கும் நீ என்ன புடிங்கிட்டு இருந்தியா? அம்மா கூட தானே போனேன். அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது?
அம்மா என்ன செக்கப் விட்டுட்டு போயிருச்சு.
நான் அம்மாவுக்கு போனேன்.
நானே அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சு சுவிட்ச் ஆஃப்னு சொல்லிட்டு ஆட்டோல வந்தேன்.
உன்னை அம்மா யார் உன்னை விட்டுட்டு போக சொன்னது?
அவங்களுக்கு ஏதோ அங்க ஏதோ பஞ்சாயத்தா வீட்டுல, அதனால விட்டுட்டு போயிட்டாங்க.
ஐயோ, தேவையில்லாத வேணாம். இதுக்கு தான் நான் வரேன்னு சொன்னேன். பாடி செக்கப் பண்ணு, பாடி செக்கப் பண்ணு.
நானே வழியில இருக்கேன் திவ்யா, வழியில இருக்கேன், வழியில இருக்கேன். என்னை எதுவும் பண்ணாத.
சரி சரி சரி. என்னம்மா இது? ஏம்மா இப்படி பண்ணி வச்சிருக்காங்க? ஏம்மா உனக்கு என்னதான் உன்னை பாடி செக்கப் தானே பண்ண சொன்னாங்க, நீ ஏன் போய் கிட்னி எடுக்கணும்னு சொன்னியா?
என்கிட்ட பர்மிஷன் கேட்டாங்க திவ்யா, நான் தான் சொன்னேன்.
ஓ
அப்பா
ஆண்டவா, நான் என்னத்த பண்ண? எதுக்குடா நீ இதெல்லாம் பண்ற? இப்ப நீ எதுக்கு இதை பண்ண?
காசு இல்லை திவ்யா.
காசு இல்லைன்னு அதுக்குன்னு கிட்னியா கொடுத்துட்டு வருவியா? அறிவு இருக்குண்ணா அங்கண்ணா உனக்கு? ஐயோ ஐயோ,
காசு கொடுக்குறேன்னு சொன்னாங்க திவ்யா, அதை நம்பி தான் சரி. லைட் அந்த கதவாட கதவாட ப்ளீஸ்.
காசு கொடுக்குறேன்னு சொன்னா என்ன வேணா பண்ணுவேன் மாமா.
ஏமாத்திட்டாங்க திவ்யா.
ஏன் மாமா இப்படி பண்ற?
என் ஃபோனடா ஏமாத்திட்டாங்க காசு தரேன்னு சொல்லி. வீட்டில் செலவுக்கே காசு இல்லை திவ்யா, அதனால தான் சரின்னு இது பண்ணேன்.
ஏன் மாமா இப்படி பண்ற?
மன்னிச்சு கொஞ்ச நாள் சரியாயிரும், 2-3 நாளில்.
இது கொஞ்ச நாள் சரி, கிட்னி அவ்வளோ பெரிய விஷயம் உனக்கு. ஏன் மாமா இப்படி பண்ற? காசுல இருந்து இதெல்லாம் மாமா பண்ணுவாங்க. நீ போன்ல ஒரு மாதிரி பேசும்போதே நினைச்சேன் ஏதோ ஒண்ணு.
ஃபோன் அடி.
அம்மா யாரு உன்னை விட்டுட்டு போக சொன்னது?
அம்மா இவங்க ஏதோ பஞ்சாயத்து திவ்யா, அதனால போயிட்டாங்க. நான் தான் அதை முடியல.
தேவையில்லாம பண்ணி என் உயிரை வாங்குற பாப்பா. நீ ஏன் பாப்பா இப்படி பண்ற?
அம்மா அப்பா
கொஞ்சம் நெஞ்ச வலியா இது? ஏமாந்துக்கு கிட்னியை கொடுத்துட்டு ஏமாந்துட்டு வேற வந்திருக்கிறேன். என் தலை எழுத்து.
காசு தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டேன். அந்த ஃபோன் எடு திவ்யா, ஃபோன் அடிக்கணும் உங்களுக்கு. வீட்டுக்கு போங்க, கூகுள் பே பண்ணுறேன். என் ஃபோன் எடு, என் ஃபோன் எடு திவ்யா. எம்மா
ஏன் மாமா இப்படிலாம் பண்ற?
யா
காசு இல்லைன்றதுக்காக இப்படியாம்மா பண்ணுவேன்? காசு இல்லைன்னா அந்த என்னை வித்துருனா வித்துருவியா சொல்லு?
அம்மாடி
எல்லாத்தையும் அறுத்து போட்டு தானே வச்சிருக்க. இப்போ இதை வேற உனக்கு எடுக்கணுமா? ஆ, பார்த்து பொறுமையான்றி.
எம்மா அம்மா வலிக்குது திவ்யா.
ஏன் பாப்பா இப்படிலாம் பண்ற?
ஏமாத்திட்டாங்க, ஏமாத்திட்டாங்க. காசு தரேன்னு ஏமாத்திட்டாங்க. அரிசி கூட தரல திவ்யா.
காசு தரேன்னு சொன்னா இதெல்லாம் பண்ணிடுவியா பாப்பா நீ? ஏன் பாப்பா இப்படி பண்ற? எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா இது? கொடுத்துட்டு ஏமாத்திட்டு வேற வந்திருக்க.
செலவுக்கு காசு இல்லைன்னு சொல்லி தான் திவ்யா கேட்டேன்.
ஐயோ, வலிக்கு வேற வலி வேற ஒரு பக்கம். ஏன்டா அப்படி என் உயிரை எடுக்கிற?
சட்டையா
நிம்மதியாவே இருக்க மாட்டியாடா நீ?
எரியுது திவ்யா, எரியுதுடி, எரியுது. கை வைக்க வைக்க. அம்மா
அழாதடா.
ஏமாத்திட்டாங்க.
ஐயோ ஆண்டவா, எனக்கு தலைவலி.
கிட்னியை எடுத்துட்டாங்க திவ்யா, கிட்னியை எடுத்துட்டாங்க.
ஆண்டவா,
ஏம்மா வலிக்குது,
தேவையில்லாத வேலை உனக்குலாம் இது. தேவையில்லாத வேலை உனக்கு இது.
அடிக்காத.
வாங்க, அடி வாங்க. எரிச்சலை கலப்பிக்கிட்டு என்னைய தான் சாவடிக்கிற நீ, என்னைய தான் சாவடிக்கிற.
அழாத அழாத, ஏந்திருந்தா தண்ணி குடி, ஏந்திரு.
எடுத்துட்டாங்க கிட்னியா எடுத்துட்டாங்க திவ்யா.
காசுக்கு காசும் போச்சு, உடம்புல இருக்கிற ஆல்ரெடி உடம்புல ஒன்றும் இல்லை, இதுல இது வேறயா? ஓ அதுவா, எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது எனக்கே புரியல.
வலிக்குது திவ்யா. காசு 1.5 லட்சம் காசு தரேன்னு சொன்னாங்க திவ்யா. வீட்டு
ஆண்டவா, 1.5 லட்சம் காசு தருன்னு சொன்னா உன் பொண்டாட்டி வித்துனா வித்துருவியா?
இல்லை திவ்யா, இப்போ சுச்சுவேஷன் சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் திவ்யா.
நான் கேக்குறேன். சுச்சுவேஷன் என்ன சுச்சுவேஷன் சரியில்லை?
சரி
உயிரோட குத்துக்கள் மாதிரி தானே இருக்கோம் ரெண்டு பேரும்.
பேச முடியல இரு. சரி 2 கிட்னி இருக்கே, ஒன்று கொடுக்கலான்னு தான் பார்த்தேன். 2 கிட்னி இருக்கு, ஒன்று கொடுக்கலான்னு பார்த்தேன் திவ்யா.
ஐயோ, எனக்கு வேற உடம்பு முடியலடா, நீ வேற ஒரு பக்கம் என்ன சாவடிக்கிற. ஐயோ
உச்சா உச்சா.
வா, சரி வா. ஏய் புள்ள பயப்படுறான்டா, அழாத வா. பொறுமை. ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா. அடிபட்டிருக்கு பாப்பாக்கு, ஒன்றும் இல்லைப்பா.
ஐயோ வலிக்குது அப்பா.
அடிபட்டிருக்கு பாப்பாக்கு, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை சாமி, ஒன்றும் இல்லை. சரி மாமா, அழாதம்மா அழாதம்மா. ஐயோ ஆண்டவா, எனக்கு சோதனைடா இதெல்லாம், ஏன்டா இப்படி பண்ற?
வலிக்குது, முடியல திவ்யா, முடியல திவ்யா.
ஐயோ தேவையாடா? ஆல்ரெடி இருக்கிற வழியெல்லாம் பத்தாதா உனக்கு? இதுல இந்த வழி வேறயா?
வலிக்குது.
நான் கேக்குறேன். கையை வைக்காத, கையை வைக்காத.
இந்தா இதை அவுத்து விடு.
ஐயோ
இது பிரி, இது பிரில.
என்னடா என்னடா பண்ற?
பிரிச்சு வேண்டாம், கட்டு வேணாம், ஒன்றும் வேணாம், பிரி பிரி, கட்டு வேணாம், ஒன்று எடல பிரிச்சு தேவையில்லை ஒன்றும்.
ஏன்டா? இருடா, பொறுமையா பொறுமையா காட்டுறீரு.
இந்த பிரி, பிரியல வேகமா பிரி. இது மட்டும் இருக்கட்டும், ஜாலியாக இருக்கட்டும். ஓகேவா? Good job, good job. ஏமாந்தியா?
என்னடா இது?
எப்படி ஏமாந்தியா? இல்ல சும்மா ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கலாமேன்னு.
கொஞ்ச நேரத்துல என் உயிரே போயிருச்சு. அவ்வளோ ஏமாந்த இதுவா இருப்பியா நீ?
இல்லடி, எல்லாருமே வந்து ப்ராங்க் பண்ணிட்டே இருக்கீங்க. ஒன்று எல்லாருமே சொல்லலை, நிறைய பேர் வந்து ப்ராங்க் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு பேர் வந்து அந்த இந்த நெகட்டிவ் சில பேர் இருக்காங்க. அதில் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ப்ராங்கே பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் வந்து வேறு வேலை இல்லை, நீங்களாம் திருந்த மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ப்ராங்க் பண்ணால் இப்போ நம்ம வந்து என்டர்டைன்மெண்ட்டு ஒரு ஜாலியாக ஃபன் பண்ணணும். அப்போ வந்து சரி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். இதை ஒரு ட்ரைனிங் மாரி. நல்லா நல்லா பயந்தேன். Thank you. இனிமேல் இது ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இன்னொரு வாட்டி நீ இதை பண்ணினா நான் நம்பவே மாட்டேன். ஐயோ,
என்னாச்சு? நீ நிஜமா பயந்துட்டியா?
நான் உன்னை பிராங்க் பண்ணல நினைச்சு கேமரா ஆன் பண்ணி வச்சிருந்தேன்டா. நான் உன்னை பிராங்க் பண்ணல நினைச்சு கேமரா ஆன் பண்ணி வச்சிருந்தேன்டா.
என்னை பிராங்க் பண்ண
வீடியோ ஆமாடா, உன்னை இரிட்டேட்டிங் பிராங்க் பண்ணலான்னு நீ ஃபோன் பண்ணும்போது அதுதான் சொல்லி. ஐயோ, வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
மூடிக்கிட்டு இருக்கா? மூடிக்கிட்டு இருக்கா? அடி பாவி,
எல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கும் அதுல.
இது நல்லா இருக்குமே, டிஃப்ரெண்டா இருக்கே.
நான் உன்னை பிராங்க் பண்ணலாம்னு நினைச்சா கட்சியில நீ என்ன பிராங்க் பண்ணிட்டல.
அடக்கடவுளே. ஏய், நான் பிராங்க் பண்ணல, நான் பிராங்க் பண்ணல, நான் பிராங்க் பண்ணல. நான் உன்னை பயமுறுத்துறதுக்கு ட்ரைனிங் எடுத்தேன். நீ
ஓ, நீ வந்த இதுல கேமரா ஆன் பண்ணதே மறந்துட்டேன் பாரு.
நம்பிட்டல, நீ கிட்னி எடுத்தாங்க இன்னொன்னு.
சத்தியமா எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு.
சரி, கேமரா ஆன் பண்ணிருக்க, மைக்கு
இங்க ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு.
இன்னொன்னு. அடி பாவி. அப்ப நிஜமே கேமரா ஓடுதா?
ஓடுதுடா சத்தியமா.
என்ன என்ன பிராங்க் பண்ணலான்னு பிளான் பண்ணிருக்கீங்க?
நான் இரிட்டேட்டிங் பிராங்க் பண்ணலாம் நினைச்சேன். இந்த கோல்டு பிடிச்சிருந்ததா, சரி வெளில போயிட்டேன்.
ம்
நான் தும்புறது உனக்கு பிடிக்காதுல்ல கண்டினியூவா, சரி இதை வச்சு இரிட்டேட்டிங் பிராங்க் பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிச்சேன்.
ம்
நான் யோசிச்சு இன்ட்ரோலாம் கொடுத்துட்டு சரி அவன் வந்துருவான், காலைல 10 மணிக்கு போனா இன்னும் வரல அப்படி சொல்லி நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
அவனை எப்படி எப்படிலாம் நம்ம இரிட்டேட் பண்ணலாம் அப்படின்னு. அப்பதான் நீ ஃபோன் அடிச்ச.
ம்
நான் அதை வரேன்னு ஃபோன் அப்படியே வச்சுட்டு வந்துட்டு கேமரா அதே ஆன்ல இருக்கு.
நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை இசாஸ். காய்ஸ், இது நான் அன்எக்ஸ்பெக்டடான விஷயம் தான் எனக்கு. நான் வந்து சரி நீங்கள் வந்து ப்ராங்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் இல்லை, ஒரு சில பேர் வந்து சொல்லிட்டே இருக்கீங்க, அது ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது. சரி நம்ம நீங்கள் கேட்குற vlog தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து ஒரு நீங்கள் இன்க்ளூடிங் நீங்கள் சொல்கிற ப்ராங்கை தான் கூட நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மென்ஷன் பண்ணி நீங்கள் ஒரு ஒருத்தர் கமெண்ட் பண்ணுற ப்ராங்கை தான் நாங்கள் ஒன்றும் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒன்று ரெண்டு பேர் வந்து இவங்களுக்கு வேறு வேலை இல்லை ப்ராங்கே பண்ணிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி சொல்லும்போது சரி ஓகே நம்ம டோட்டலாக அந்த ப்ராங்கே பண்ண வேணாம், வேறு மாதிரி ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணலாம். என்கிட்ட இருக்குது கேமரா, இது
தும்மல் வந்துட்டே இருக்கு, ரொம்ப கேட்கும்.
இதை வச்சு தான் எனக்கு ப்ராங்க் பண்ணலாம். ஆமாம், நீ தும்னா எனக்கு பிடிக்காது. நல்ல கான்செப்ட் தான், பட் ஆனால் அது மிஸ் ஆயிடுச்சு.
நான் அதை வச்சு இரிட்டேட் பண்ணணும் அப்படி
ஸோ அதனால தான் பயமுறுத்தலாம். இது வந்து பயமுறுத்தினா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ராங்க் மாதிரி இல்லாமல் ஒரு மாதிரி பயமுறுத்துவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ட்ரைனிங் சத்தியமாக நான் ட்ரைனிங் தான் எடுத்துட்டேன். ஆக்சுவலாக இந்த செட்டப்லாம் அம்மா தான் எனக்கு பண்ணியே விட்டாங்க. செக்கப் ரிப்போர்ட்லாம் அம்மா வீட்டில் இருக்குது, ஒன்றும் இல்லை. என்ன சொல்கிறது, டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுத்தாங்க, அதை நான் இன்னும் வாங்கலை. ஸோ ஒன்றை கூட்டு போயிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் மருந்தகத்தில் வாங்கினா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் அப்படியே
எனக்கு உசுரே போயிடுச்சு தெரியுமா,
ஆக்சுவலி ஒன்று அம்மா அங்கே கூட்டின்னு வர சொல்லிச்சு, பிரியாணி வாங்கிட்டு வந்தோம்.
அழுகே வந்துச்சு.
அதுக்கு தான் நான் இது பண்ணேன், கூட வந்தேன். அப்போ அம்மாட்ட சொன்னேன், அம்மா அந்த மாதிரி ப்ராங்க் பண்ணிகிட்டே இருக்கேன், இதெல்லாம் சொல்கிறாங்கம்மா ஃபேன்ஸ் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குமா அப்படின்னோடனே சரி தம்பி போய் வாங்கிட்டு வான்னு சொல்லிச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கே தானே பக்கத்தில் மெடிக்கல் ஷாப்பு இதெல்லாம் வாங்கி அம்மா தான் இதெல்லாம் ரெடி பண்ணி எனக்கு நீ போ இதை வச்சு பயமுறுத்தி பாரு, ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் இது இந்த அளவுக்கு வரும்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. விளாக் ஓடும் நான் எதிர்பார்க்கவே இல்லை காய்ஸ். நீங்கள் நம்புறீங்களா நம்பலாம் எனக்கு தெரியாது, நீங்கள் அது உங்கள் இஷ்டம் தான்.
காய்ஸ் சத்தியமாவே நான் இவனை ப்ராங்க் பண்ணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி நம்மளோட தமிழ்லைனும் இன்ட்ரோ பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க.
ஆமாம்,
நான் ஃப்ளூயிட்டாக பேசிட்டு தான் இருந்தேன். இவன் ஃபோன் வந்த உடனே தான் வந்து சரி மாமா தான் ஃபோன் பண்ணுறான், நம்ம அவனை இரிட்டேட் பண்ணோம் அப்படின்னா நான் ஆர்வமாக போனேன். ஆனால் ஃபோன் கால்லேயே வந்து அவன் வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி டல்லாக இருக்கும் போதே தெரிஞ்சிருச்சு எனக்கு, ஓகே அவனுக்கு ஏதோ ஆயிடுச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு கீழே போனேன். கீழே போயிட்டு கூட்டு வரும்போது அம்மா என்னால் முடியல அப்படி இப்படின்னா எங்கடா மறுபடியும் எங்கன்னா விழுந்துட்டியா என்னடா ஆச்சுன்ற ஒன்றுமே சொல்லவே இல்லை அவன்.
நான் என்ன பண்ணுறது எனக்கே தெரியாது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நானும் அம்மாவும் சும்மா ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த வேலையை பார்த்தோம். ஏன்னா because எனக்கு சர்ஜரி எல்லாமே அவங்க தான் வந்து கிளியர் பண்ணி எனக்கு புண்ணு ஆற்றுனது எல்லாமே அவங்க தான். ஸோ அம்மாட்ட நான் சொன்னேன், இம்மா ப்ராங்க் பண்ணிகிட்டே இருக்கிறனால ஒரு 2-3 கமெண்ட் இந்த மாதிரி வந்துட்டு இருக்குமா, அதை தாண்டி வேறு என்னம்மா யோசிக்கலாமா, நீ ஏதாவது சொல்லு தம்பி, நான் அம்மா சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குமா அப்படின்னு சொன்னோன்னா சரி தம்பி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மா தான் இந்த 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 இதில் என்னமோ பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னு எனக்கே தெரில. எல்லாமே ரெடி பண்ணி எனக்கு கட் பண்ணி விட்டு எல்லாமே கட்டி விட்டாங்க. ஆக்சுவலி பிரியாணி சாப்பிட உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் நான் வந்தேன். இதை பயமுறுத்தி கொஞ்ச நேரம் பயமுறுத்திட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகலான்னு தான் நான் வந்தேன். இவ ஆல்ரெடி vlog எடுத்துகிட்டு இருப்பான்னு எனக்கு என்ன தெரியும், நீ சொல்லணும் அதெல்லாம்.
எது உன்னை விளாக் எடுக்கிற, பிராங்க் பண்ண போறேன்னு சொல்லணுமா உங்ககிட்ட?
இல்லை நீ இப்போ அழுவும் போது நான் உன்னை vlog எடுக்கலாம்னு நினச்சேன், இப்படி ஆயிடுச்சு சம் புலம்பும் போதோ இது மாதிரி நீ.
எனக்கு நான் கேமரா ஆன் பண்ணதே எனக்கு ஞாபகம் இல்லை உன்னை பார்த்த உடனே. ஆக்சுவலாக காய்ஸ், இவனுக்கு வந்து ஏதாவது ஒன்றுனா வந்து எனக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. Because அவனுக்கு ஒரு விஷயம் அப்படின்னாலே அவனுக்கு சின்னதாக கோல்டு பிடிச்சா கூட, நானாவது பரவாயில்ல கோல்டு பிடிச்சா நல்லா தாங்கி பையன், சின்னதாக அவனுக்கு கோல்டு பிடிச்சா கூட அவன் தாங்க மாட்டான். அவன் தாங்குறானோ இல்லையோ என்னால் தாங்க முடியாது. எனக்கு கை ஓடாது கால் ஓடாது, எது எது பண்ணாலுமே எனக்கு புரியாது.
பட் இவ எடுத்த கண்டென்ட்டு நல்ல கண்டென்ட்டு. இவ தும்முனா எனக்கு கொஞ்சம் இரிட்டேட் ஆகும், அது நல்லா தான் எடுத்திருக்கேன். பட் நானாக ஒர்க் அவுட் ஆகலை. பட் என்னோடது பாரு, கடவுள் ஒர்க் அவுட் பண்ண வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன்.
அந்த
சரி காய்ஸ், ஆனால் லியோ ரொம்ப பயந்துட்டான். லியோ செல்லம் வாங்க, அப்பாட்ட வாங்க வாங்க செல்லம்.
லியோ தான் ரொம்ப பயந்துட்டான். லியோப்பா புள்ள பயந்துருச்சு, அழுத உடனே.
ரொம்ப பயந்து இன்னும் நக்கலாக வரும். 2-3 வாட்டி நக்கு. நான் போய் அப்போவே எனக்கு மனசு கேட்கல.
லியோமா
ஸோ அப்படியே இவள்கிட்ட சொல்லிடலாம் அப்படி தான் பார்த்தேன்.
பா பா
இன்னும் கொஞ்ச நேரம் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் அப்படி பண்ணேன்.
வாடியா சவர வாடி. புள்ள பயந்து போய் கிடக்குறான்.
ஓகே காய்ஸ், அப்புறம் நாங்கள் வந்து இதை தவிர ப்ராங்கை தவிர வேறு ஏதாவது ப்ராங்க் பண்ணணும், சாரி ப்ராங்க்குங்க பாருங்க, ப்ராங்க் vlog பண்ணணும்.
அவன் பயந்துட்டாலே வந்து வரமாட்டான். விளாக் பண்ணணும், இந்த vlog பண்ணுங்க அந்த vlog பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அக்கா நீங்க இது பண்ண நல்லா இருக்கும், ஆனா இது பண்ண நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு உங்க மைண்ட் செட்ல வர ஐடியாஸ் வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் வந்து நாங்கள் வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் vlog போடலான்னு இருக்கோம். உங்களுக்கு எங்ககிட்ட என்னென்ன கேள்விகள் கேட்கணும்னு தோணுதோ தாராளமாக கேளுங்க, நாங்கள் அதை ஒரு vlog-ஆ போடுறோம். தயவு செய்து அது என்ன சொல்லுவாங்க,
ம்
கொஸ்டின்ஸ் வந்து
கொஸ்டின்ஸ் வந்து ராங்காக கேட்காம ரைட்டாக கேட்டால் நல்லாயிருக்கும்.
இல்லை ராங்கா இல்லை, கொஞ்சம் ஜென்யூனாக கேளுங்க, ரொம்ப கீழ்த்தரமாலாம் கேட்காதீங்க ப்ளீஸ். அதையும் நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
அப்படி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இருட்டிட்டோ அப்படிலாம் சொல்ல மாட்டேன், அப்படிலாம் கேட்காதீங்க. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படி இருக்க மாட்டாங்க. நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்
இல்லை புதுசாக கமெண்ட் பண்ணுவாங்கல்ல, நம்மளை வந்து
அப்படி இருக்க மாட்டாங்க. நம்மளை பிடிச்சவங்க அப்படி கேட்க மாட்டாங்க. நம்மளை பிடிக்காதவங்க, நம்ம ஏதாவது எக்ஸட்ரா எக்ஸ்ட்ரா உள்ளவங்க தான் அப்படிலாம் கேட்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம ஆன்சர் பண்ணணும் வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. ஓகே, ஸோ அதனால் எங்களோட
கொஸ்டின் அண்ட் ஆன்சர் போடலான்னு இருக்கோம். அதுக்கு அந்த அந்த vlogல இந்த vlogலையா இந்த vlogல கீழே கமெண்ட் பண்ணுங்க என்னென்ன கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருக்கு எங்ககிட்ட கேட்கறதுக்கு, நாங்கள் அதை ஒரு vlog-ஆ எடுத்து போடுறோம்.
அப்புறம் நாங்கள் என்னென்ன vlogலாம் பண்ணணுன்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணி வைங்க.
அதுக்கப்புறம் வந்து
சும்மா ப்ராங்க் ப்ராங்க் ப்ராங்க்னு சொல்லிட்டு ஒரு 2-3 பேர் வந்து அந்த 2-3 பேர் தான் ரொட்டீனாகவே எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
அந்த 2-3 பேர் தான் எல்லா வீடியோலையும் வந்து என்ன சும்மா சும்மா பிராங்க் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ரொட்டீனா அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே அப்படி சொல்லலாம். எங்கள் ப்ராங்கை லைக் பண்ணுறவங்க தான் நிறைய பேர் இருக்கீங்க.
மற்றபடி யாருமே கிடையாது.
பட் ஒரு அந்த 2-3 பேர் நான் அது பேரை சொல்ல விரும்பல. எனக்கு அது மனப்பாடமே ஆயிடுச்சு. அந்த கமெண்ட்டை படித்து படித்து டெய்லியும் நாங்கள் கமெண்ட் பார்ப்போம். எல்லா கமெண்ட்டுக்குமே லைக் பண்ணுவோம், முடிஞ்ச அளவு ரிப்ளை பண்ணுவோம். ஸோ யாருமே இந்த அவாய்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இல்லை. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிவிட்டு அவங்க உங்களோட கமெண்ட்ஸ் படித்து நாங்கள் சந்தோஷப்படுறது தான் அதிகமே சொல்லப்போனால். அப்போ கேமரா ஓடுதுன்னு இப்போ தான் பார்க்க போகிறாளாமா.
இல்ல அதுதான் ஸ்டாப் ஆயிடுது.
ஓகே காய்ஸ், அதான் எப்பயுமே வந்து உங்கள் கமெண்டை டெய்லி ஈவினிங் வந்து படித்து சந்தோஷப்படுறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். உண்மையை சொல்ல போனால் டெய்லியுமே ஈவினிங் ஆனால் ஒரு 1.5 மணி நேரம் அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்து ஒரு சில விஷயத்துக்கு ரிப்ளை பண்ணி அப்புறம் சில விஷயங்களை பார்த்துட்டு ரொம்ப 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 சந்தோஷம்லாம் படுவோம். ஸோ அது மாதிரி இந்த vlogலையும் வந்து நாங்கள் என்னென்ன மாதிரி vlog போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னென்ன தோணுதோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பேரை மென்ஷன் பண்ணி அந்த vlog-ஐ நாங்கள் பண்ணுவோம், டு பி ஹானஸ்ட். அப்புறம் இன்னொன்று என்ன, எங்கள்கிட்ட ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும் அப்படின்னாக்கா மறக்காமல் எங்கள் ரெண்டு பேர்ட்டையும் நீங்கள் வந்து இந்த vlog மூலியமாக கமெண்ட்டை நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நான் கண்டிப்பாக அதை ஒரு லென்த்து vlog-ஆகவே எடுத்து போட்டுருவோம். Question and answer vlog போடுவோம். ஓகேவா? ஓகே, இன்னும் இங்கே பாருங்க.
Audience people question and answer அப்படின்னு தான் டைட்டில் இருக்க போகுது.
யா,
ஸோ நீங்கள் வந்து தாராளமாக எங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் ஏதாவது இருந்தால் கேட்கலாம். ஓகே
ஓகே காய்ஸ், உங்கள்கிட்ட இருந்து பாய் பாய் சொல்லிட்டு போகிறது நாங்கள் உங்கள் மதன் திவ்யா.
மதன் திவ்யா.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் கூட சப்ஸ்கிரைப் பண்ணி
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
அப்போ நாங்கள் எனக்கு புரியலைங்க, ஏன்னா நான் வந்து அந்த இதில் இருக்கேன்.
ஓகே பாய்.
ஓகே, பாய் பாய். எப்படி
எப்படின்னா எப்படி இப்படின்னு வச்சுக்கோங்க, மூக்கு தண்டை ஒடிச்சிடுவேன் நான்.
ஏய் எனக்கு தெரியுது சத்தியமா, நான் பயமுறுத்தல, அதை எடுத்துட்டு வா தம்பி வாயில வச்சுட்டு போகிறேன்.
பயமுறுத்துறானா? பயமுறுத்து எப்படிடா பயமுறுத்துவாங்க?
ஈயா
இந்த மெண்டல் கிராக்கு.
நான் இது எனக்கு என்ன தெரியும்?